Welcome to Kanishka Real Estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு தாங்க. இந்த பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம்toமயிலாடுதுறை ரோட்டில் மெட்வே ஹாஸ்பிட்டல் அருகில் இருக்குதுங்க. இதுதாங்க கும்பகோணம்toமயிலாடுதுறை ரோட்டில் அமைந்துள்ள மெட்வே ஹாஸ்பிட்டலுங்க. இந்த மெட்வே ஹாஸ்பிட்டல்லேருந்து நியர்பைலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம்toமயிலாடுதுறை ரோட்டில் பாரதி நகரில் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கார்னர் மனைங்க, கிழக்கு பார்த்த மனைங்க, ஈஸ்ட் ஃபேஸுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க பிளாட்டு, கார்னர் மனைங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாங்க, நெகோசியபிளுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த மனையை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.